ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸாக நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செயின்ல இருந்து போயிடலாம், ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த பால் வச்ச செயின் பாருங்க. இது வந்து ஒரு ஒரு பவுன் தான் இந்த பால் வச்ச செயின். இருக்காங்க. இந்த பால் வச்ச செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தான். பின்னாடி வந்து உக்கு இந்த பால் வச்ச செயின். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களோட name
The most beautiful chain.
Karthi சரோன்னு போட்டு ஒரு குட்டி செயின். இது வந்து ஒரு ஒன்றரை பவுன் இருக்கும். ஆ
ஆ இருக்கும்.
சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இது சொல்லுவாங்களே பதக்கம், பதக்கம் செயின், பதக்க சங்கிலின்னு சொல்லுவாங்களே. இது ஒரு மூணு பவுனுங்க. நல்லா இருக்குங்களா சொல்லுங்க. இது ஒரு மூணு பவுன். அடுத்தது வந்து எங்கிட்ட சில ஜுவல்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளையல் வச்சுருப்பேன். இப்போ காமிச்சது குட்டி குட்டி செயின். இது இப்போ அதுக்கப்புறம் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நெக்லஸ் மாதிரி இருக்கும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் டைப், மோல்டு டைப்புன்னு சொல்லுவாங்க, கேஸ்டிங் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான். இதுக்கு வந்து பேக் செயின் வேணாலும் போட்டுக்கலாம், நாட் வேணாலும் பின்னாடி இருக்குது கட்டிக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? காட்டு.
இதுதான் க்ளோஸ் அப்லேயே காமிக்கிறேன்.
அடுத்தது வந்து சோக்கர் பார்க்கலாமா?
அடுத்தது வந்து சோக்கர். இது பார்த்தீங்கன்னா சோக்கர். இதில் வந்து தங்கமும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில இது இன்ஸ்டா பேஜில் வாங்கினது இருக்கும். கலந்து தான் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இருக்குங்களா? இது வந்து சோக்கர். சோக்கர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டேன். சிம்பிளாக தான் நான் வந்து சோக்கர் வச்சுருப்பேன். உங்களுக்கே தெரியும் நான் போடுற ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி நான் போடுறதெல்லாம்.
டிங் டிங் டிங்.
சில இது மட்டும் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிது, எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அடுத்தது இன்னொன்று பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இதோ கிட்ட காமி. லக்ஷ்மி லக்ஷ்மி போட்டது.
லட்சுமி போட்டுருக்கேன்.
அதுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா தோடு, ஜிமிக்கி, ஜிமிக்கி தோடு. என்கிட்ட ஜிமிக்கி எல்லாம் பெருசு பெருசாக இருக்குங்க. அதனால தான் நான் வந்து இதெல்லாம் போடுறதில்ல. அது போட்டோம்னா எனக்கு காது இழுத்துக்கிட்டு வர்றது, வலிக்குது காது, அதனால தான் போடுறதில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்கு. இது வந்து டாலர் மாதிரி நகர்ந்து நகர்ந்து போகும். இதுவும் சேம் அந்த பதக்கம் செயின் சொல்லுவாங்களா, அது கூட சேர்ந்தது தான். நல்லா இருக்கா? காமிங்க கிட்ட. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் செயின் இருக்கு. செட்டு வந்து தோடு இருக்கு. தோடு செட்டு தோடு. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம், அப்புறம் குட்டி நெக்லஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு. டாலரே இல்லாமல் இது வந்து ஒரு பிளைனாக இருக்கும் இந்த செட்டு. இதுங்க இது லாங்காக இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கு செட்டு தோடு இருக்குங்க. இதுக்கு செட்டு தோடு பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி போட்டது ஜிமிக்கி,
ஜிமிக்கி கம்மல்.
ஜிமிக்கி கம்மல், ஜிமிக்கி கம்மல். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு லாங் செயின், ஸ்டோன் வச்ச டாலர்.
பார்த்தீங்கன்னா லாங் செயின், லாங் செயின். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரை பூ போட்ட ஸ்டோன் வச்ச டாலர். மே மோஸ்ட்லி இது மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நானும் வச்சுருக்கேன். யார் யார்கிட்ட இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு தான் நான் வச்சுருப்பேன். இது பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுக்கிறது, இப்படி கழுத்தொட்டி போடுறதுங்க. இதில் இது ஒன்று இருக்குது, இன்னொரு கலர்லேயும் வச்சுருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கும். இதுக்கு செட்டு வந்து தோடு கொடுத்துருக்காங்கங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மாதுளப்பழம் கலருக்கு, இது வந்து அந்த க்ரீன் கலருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு அடுத்து சொல்லிடலாமா?
சொல்லிடு.
சொல்லி அப்புறம் வந்து
மெயின் இதுதானே மெயின்.
இந்த இந்த நெக்லஸ் இல்லை, இந்த ஆரம் பற்றி நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அக்கா இது நல்லா இருக்கு, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேட்டீங்க.
மாங்காரமா?
ஆ ஆமாம், காமிங்க, மேலே தூக்கியாங்க. ஆ பின்னாடி வந்துடும், லைட்டாக லைட்டாக பின்னாடி வாங்க. ஆ இதை பற்றி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து நான் வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த பேஜ் எனக்கு உண்மையாலுமே நிஜமாக அது வந்து ஞாபகத்தில் இல்லை. அப்படி இதோட பேஜ் நேம் ஏதாவது லிங்க் ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த லிங்க்கை நான் எடுத்து வச்சு நான் வந்து பின் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒன்று. மாமா வந்து எனக்கு லாஸ்ட்டாக போன வருஷம் ஆனிவர்சரிக்கா எதுக்கோ வந்துட்டு ஆனிவர்சரிக்கா நான் எதுக்கோ தான் வந்துட்டு இந்த ஏழு பவுனில் வந்து காசு மாலை மகாலட்சுமி செட்டு வந்து எனக்கு வந்து இது வந்து வாங்கி கொடுத்தாங்க. இதோ பாருங்க, ஏழு பவுனில். அதுக்கு முன் செட்டும் வந்து தோடும் இருக்குது. தோடு இந்த செட்டு தோடு. அப்புறம் வந்து ஏய் பார்த்து நொடி விழுந்துடும்.
அது அதனால தான் அது மேலே
அதுக்கு தான் நான் பத்திரமா அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு தனியாக வச்சுருக்கேன். இது ஆன்டிக்கில் உள்ளே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, சைட்லலாம் ஸ்டோனு, அப்புறம் இந்த சைன்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிக்காய் டிசைன், வரிக்காய், அப்புறம் பின்னாடி பேக் செயின். இது வந்து ஒரு ஏழு பவுனில் வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு. ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ஒன் இயர் ஆகுது.
ஒன் இயர் ஆகுது, ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆமாம், நெக்ஸ்ட் மந்த் வந்துருச்சுல நமக்கு வெட்டிங் ஆனிவர்சரி.
இது வந்து தோடுங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து இது இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து அஞ்சு பவுனுங்க. நல்லா இருக்குங்களா? திருப்பிக்கிச்சா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது.
கிட்ட காமிங்க, எனக்கு கிட்ட காமி. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன். நல்லா இருக்கா? டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா டாலர். இது எல்லாமே சைடில் ஃபுல்லாக வந்து மா மாங்காய் பிஞ்சு நம்மளுக்கு. என்கிட்ட இருக்க ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்வளோதாங்க. அப்புறம் வள வளையல் இருக்குங்க, இருங்க, அதுக்கெல்லாம் செட்டு வளையல் இருக்குது. இது வந்து எதுக்கு எதுக்கோ தான் இந்த வளையல். ஆனால் இந்த வளையல் நான் போடவே இல்லைன்னு அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாமே அதை அது இதில் போட்டு வச்சுட்டோம்னா தான் கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா அது அது தனித்தனியாக தனித்தனியாக கிடந்ததுன்னா எடுக்கிறப்ப விசுக்குன்னு ஆயிரும். அது இல்லாமல் நம்ம கைப்பட்டு அடிக்கடி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ இந்த விரல் படுறப்பல இந்த அழகு இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காயிரும். இது பாருங்க, இது வந்து இதோட செட்டுங்க. இந்த மாங்காய் பிஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, இதோட செட்டுங்க. இதுக்கு வளையல், வளையலுங்க இதுக்கு இதுக்கு வந்து வளையல். இன்னும் இதுக்கு தான் வந்து வளையல் வாங்கணும். வாங்கி தரீங்களா?
ம், வாங்கிக்கலாம்.
இதுக்கு தான் இன்னும் வந்து வளையல் வாங்கணும். இதுக்கு வளையல் வாங்கணும், இதுக்கும் வந்து வளையல் வாங்கணும். ம் இது வந்து என்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற கோல்டு ஆர் இந்த மாதிரி நார்மல் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்கிட்ட இவ்வளோதான் இருக்குங்க. என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். என்கிட்ட இருக்க மாதிரி உங்ககிட்ட இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் காமிச்சதில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க, இதுக்கான லிங்க்கை நான் கண்டிப்பாக எந்த பேஜுன்னு சொல்லி நான் தொலைவி எடுத்து வைக்கிறேன். வேணுங்கிறவங்க அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். கண்டிப்பாக நான் வந்து அதோட லிங்க்கை நான் வந்து கொடுக்குறேன். இப்போ நீங்கள் என்கிட்ட எல்லா பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து அக்கா உங்கள் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஏன்னா ப்ளவுஸ் வந்து ஆரம்பத்தில் ஒரு டைம் நான் போட்டிருப்பேன் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. இப்போ நிறைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆரி ஒர்க் போட்டு நிறையா ப்ளவுஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு கிடையாது.
ஆமாம், கோல்டு கிடையாது.
இது வந்து ஒன் கிராம்.
One gram.
One gram.
இது வந்து ஒன் கிராம். எனக்குன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க கொடி, இந்த செயின், இந்த தோடு, இதுதான் எனக்குன்னு இருக்கிறது.
இதுதான்.
அப்புறம் ஒரு மோதிரம், ஒரு ஒரு கிராமில் மோதிரம் இருக்கும். இப்போ எனக்குன்னு இருக்கிறது அதுதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போனால் போட்டுக்கிறதுக்காக வந்து ஒன்றுனா ஒன்றுனா வாங்கி வச்சுருக்கேன்.
ஆமாம், எல்லாமே செட்டு.
பட் உங்களுக்கு வந்து எதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நானும் ஒரு நாளைக்கு ஆரம், நெக்லஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல், அதுக்கு மேட்சாக தோடு எடுப்பேன். அப்புறம் வந்து இந்த கொடி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டுட்டு ஆ வாங்கி தராராமா.
எடுப்பேன் இல்லை, எல்லாமே வாங்கி தருவேன். ஆ வாங்கிக்கலாம் எல்லாமே, கொடி எல்லாமே ஏ டு ஜெட்.
கொடி கொடி
உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொடி பண்ணி போட்டது பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி அன்னைக்கு தான். எங்களோட ஃபஸ்ட்டு கல்யாண நாள் அன்னைக்கு தான் வந்துட்டு இவர் வந்து எனக்கு வந்து கொடி பண்ணி போட்டார். நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி முகப்பு வந்து வேறு மாதிரி டிசைனில் வந்து எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டுட்ருக்கேன். கொஞ்சம் காலம் பொறு, வாங்கிக்கலாம், சில கடமைகள் இருக்குது,
வாங்கிக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம், ஆமாம், கொஞ்சம் சில மாதங்கள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாங்கிக்கலாம். நான் வெயிட்
வெயிட் அப்படின்ட்டாரு. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எடுத்தால் நல்லா அழகாக எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நான் பார்த்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி எடுக்க சொல்லி கொடுத்து எடு எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டுட்ருக்கேன். எடுத்து கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எடுத்து கொடுப்பேன்.
எடுத்து கொடுப்பாரு. நான் நீங்கள் கேட்டதுக்காக வந்து இந்த வீடியோ வந்து நான் போட்டு என்னால் அதிகமாக பேச முடியல. மறுபடியும் இந்த தொண்டை வலி வந்துருச்சு, அதனால தான் பேச முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சிறுவன்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் KarthiSaro. பாய்.
பாய்.